சனி வந்து என்னது பின்னோக்கி வராரா? இப்போதான் எங்களை விட்டு போனார், ஒரு வழி பண்ணிட்டு போனார், வச்சு செஞ்சார். அஷ்டம சனியாக இருந்து எல்லா சேனல்லையும் ஒன்பதாம் வீட்டுக்கு சனி போயிட்டாரு, ஆஹா ஓஹோன்னாங்க. இந்த நான்கரை மாதங்கள் நீங்கள் எதிரே பார்க்காத வண்ணம் நிறைய நன்மையான விஷயங்களே உங்களுக்கு நடக்கும். அதுவும் டைரக்டாகவே காசோட கனெக்ட் ஆன முன்னேற்றம். ஆனால் அந்த நான்கரை மாத காலங்களுக்குள்ளார லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டா அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். ஒரு பக்கம் கடன் சிக்கல் இல்லாமல் வருவாய் நல்லா இருக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த உடல் வலிமை இருக்கு, எதிரிகளே இல்லை அப்படிங்கிறது ஒரு வசந்த காலம் மாதிரி இல்லையா? அப்போ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை சனி உருவாக்குறதுக்கு இங்கே வந்திருக்காரு. Astro Tamizha நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே எல்லா ராசியினரும் பயப்படக்கூடிய சனி வந்து இப்போ வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னா ரிவர்ஸ் வருவதுன்னு அர்த்தம். தன்னுடைய இயல்பை விட்டு மாறி அவர் பின்னோக்கி வரார் அப்படின்னு அர்த்தம். என்ன சார் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு பயப்படுறீங்களா? ஏன்னா இப்போதான் நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு அடுத்த இடத்துக்கு போனாருன்னு பெருமூச்சு விடுறோம், மறுபடியும் ரிவர்ஸ் வராருங்கிறீங்களே, போன சனி மறுபடியும் திரும்பி வந்து ஒரு அட்டாக் பண்ண போறாரா அப்படின்னு ஒரு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். அது அப்படி கிடையாது. என்னங்கிறது பகுதிக்குள்ளார போய் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இப்போதான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்துச்சு. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இது எல்லாமே இப்போதான் துவங்கி இருந்துச்சு. உங்களுக்குமே இப்போ ஒரு விடிவு காலம் வரப்போகுது. விடிவு காலம்னா ரொம்ப நாட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக சரியாக நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும்? பதிமூன்று ஜூலையே ஆரம்பிச்சிருச்சு. பதிமூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு ஏதேதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். அது எப்படி சார் இவ்வளோ நாள் எனக்கு வந்து பாதித்த சனி இப்போ இந்த கொஞ்ச நாளில் வந்து எனக்கு நல்லது பண்ணிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யும். ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களில் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இதில் நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த ராசினராக வேணாலும் இருங்க, தனிப்பட்ட பலன்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே வந்து இதை எதிர்கொள்ள முடியும். அல்லது சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்ப்பதற்குமே உங்களுடைய இறைவன் தான் வழிவகுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? மேஷராசி இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரே ஒரு கரும்புள்ளியாக அல்லது ஒரு உறுத்தலாக உங்களுக்கு இருந்தது வந்து இந்த ஏழரை சனி தலையில் வந்து உட்கார்ந்தது தான், மீனத்தில் வந்து உட்கார்ந்தது தான். ஆனால் இறைவன் வந்து எந்த வலை வகையில் உங்களுக்கு வந்து ஃபேவர் பண்ணுறாரு பாருங்க. இந்த நான்கரை மாதங்கள் ஜூலை பதிமூன்றுலேருந்து இந்த இருபத்தேழு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் நீங்கள் எதிரே பார்க்காத வண்ணம் நிறைய நன்மையான விஷயங்களே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபேவர் வந்து மானிட்டரி பெனிஃபிட் ரீதியாக கிடைக்கும், ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ் அப்படி அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரை நீங்கள் எதிர்பார்க்காத நபரிடமிருந்து கிடைக்கும், எதிர்பார்க்காத தருணத்தில் அது கிடைக்கும். அதுக்கான சூழ்நிலை உருவாக போகுது. காரணம் என்னன்னா, சனி வந்து உங்களுக்கு யாரு? மேஷராசியை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து பத்தாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதி. பதினோராம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ காசு வரணும் இல்லையா? சனி வந்து இப்போ வக்ரம் அடையும் போது ரிவர்ஸில் வராருன்னு நான் சொன்னேன். அதில் முதல் சிறிது நாட்கள் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் அவர் டிராவல் பண்ணுறார். அதற்கு அடுத்தபடியாக தற்போது எந்த வீட்டில் அவர் நிற்கிறாரோ குருவுக்குரிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். இன்னொரு பக்கம் குரு வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தின் மீதெல்லாம் தன்னுடைய பார்வை பலத்தால் மூன்றாம் வீட்டு குரு உபஜயஸ்தானத்தில் நிற்கிறாரு. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றியை தருகிறார். எவ்வளோ பெரிய வாய்ப்பு இது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குரு தரக்கூடிய வாய்ப்புங்கிறது எப்போதுமே இருக்க தான் போகுது. ஏன்னா அவர் அடிப்படையிலேயே முழு சுபர். பட் சனி அப்படி கிடையாது இல்லையா? சனி வந்து முழு பாவர், அப்படியே ஆப்போசிட், வில்லாதி வில்லன். பட் அவரே தான் இப்போ உங்களுக்கு பெரிய அளவுக்கு வழிவிடப் போகிறார். நன்மை நடப்பதற்கும் பணம் காசு கிடைப்பதற்கும். இதில் பணம் காசுங்கும் போது யாராச்சும் ஹெல்ப் பண்ணி தான் உங்களுக்கு அந்த காசு வரணுங்கிறது கிடையாது. இப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேலரி ஹைக்கு கிடைக்கலாம். ஒரு தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கலாம். அல்லது நீங்கள் அதிக வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ தேடி வந்து ஒரு பேங்க் லோனு மானியத்தோட உங்களுக்கு கிடைக்குதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அது மாதிரியான மிக பாசிட்டிவான மாற்றங்கள் எல்லாமே மேஷராசிக்கு கிடைக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்? ரொம்ப போட்டு மண்டையை உடச்சிக்காம, போட்டு குழப்பிக்காம, ஐயோ போச்சு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அந்த சேனலில் அப்படி சொல்கிறாங்க, இந்த சேனல் இப்படி பயமுறுத்துறாங்க, ஒன்றுமே நடக்க போகிறதில்லன்னு சில பேர் வந்து முயற்சியே பண்ணாமல் அப்படியே அப்படியே ஒரு பக்கம் சோகமாக போய் உட்காந்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி உட்காந்துராம நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பத்தாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியான சனி இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போகிறார். அதுவும் டைரக்டாகவே காசோட கனெக்ட் ஆன முன்னேற்றம். சும்மா வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டுவீங்க அல்லது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், பணம் இருந்துச்சுன்னா எல்லாமே தேடி தானே வரப்போகுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்போது மேஷராசிக்கு சனி உருவாக்குகிறார். ஸோ நீங்கள் வந்து மனதில் இதை வைத்துக்கொண்டு, இன்னொரு பக்கம் குருவும் வேற உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருன்னு சொல்லியிருக்கேன். பயப்படாமல் துணிந்து முயற்சியை செய்யுங்க. இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு கிடைத்த மிக பொன்னான வாய்ப்பு. ரிஷபராசிக்கு இந்த சனி வக்கிர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது, முதல்ல சனி உங்களுக்கு யாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சனி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, பாக்கியங்களுக்கு அதிபதி. அவர் வந்து இப்போ வந்து ரிவர்ஸில் வராரு. ரிவர்ஸுங்கும்போது ஒரு கட்டத்தை விட்டு அப்படியே பின்னாடி இன்னொரு கட்டத்துக்கு போயிடுறது கிடையாது. ஏன்னா அவர் மீனராசிக்குள்ளாரையே தான் டிராவல் பண்ண போகிறார். அதுலேயும் முதல் சிறிது நாட்கள் வரைக்குமே தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் டிராவல் பண்ண போகிறார். இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா? இவ்வளோ நாள் நல்லதே நடக்கலை சார், எல்லாம் சொல்கிறாங்க அது கிடைக்க போகுது இது கிடைக்க போகுது, அப்படியே வானத்துலேருந்து நட்சத்திரத்தை நான் பறித்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன்லாம் சொல்கிறாங்க, நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் புலம்புறீங்களா? இந்த நான்கரை மாத காலங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் உங்களுக்கு பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கவே போகிறது. காரணம் என்ன? உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். உங்கள் ரிஷபராசிக்குரிய அதிபதி சுக்கிரன். சனிக்கு அவர் யாரு? தேவாவும் சூர்யாவும் மாதிரி திக் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அடிப்படையிலேயே வந்து சனி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் தேடுவார். அதுலேயும் இப்போ வக்ரம் அடையும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். அவருடைய ரோலை வந்து இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணுவார். நிறைய பேருக்கு வந்து அவங்க லைஃப்பில் வந்து நிறைய நல்லது பண்ணிட்டு வந்திருப்பாங்க. பட் அது எல்லாமே வந்து ரிசர்வில் இருக்கும், எதுவுமே பயன்பாட்டுக்கு வந்திருக்காது. நான் ஊருக்கே நல்லது பண்ணேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இப்போ நல்லது ப நடக்க போகுது. அதுலேயும் இருக்கிறதுலையே இந்த ஒன்பதாம் வீடு அதிபதி கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு செட்டில்மெண்ட்டை உருவாக்கும், நிரந்தரமான நன்மைக்கு வித்திடுவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இருக்கிறது என்னமோ அவர் வந்து நூற்றி முப்பத்தெட்டு நாள் தான், சுமார் ஒரு நான்கரை மாத காலங்கள் தான். ஆனால் அந்த நான்கரை மாத காலங்களுக்குள்ளார லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டடா அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய ஒர்க் பிளேஸில் நீங்கள் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கான உயர்வை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, உங்களை நீங்கள் எக்யூப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் முன்னேற்றுவதற்கான ஒரு ஹையர் கோர்ஸ் படித்து வச்சுக்கிறதோ அல்லது அதற்கான ஸ்கில்லை டெவலப் பண்ணி வச்சுக்கிறதோ நீங்கள் செய்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை கொடுத்து உங்களுக்கான காசு பணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு சேலரி ஹைக் அப்படிங்கிறத உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குதுன்னு வச்சுக்கோமே. ஏன்னா எத்தனை பேர் இந்த செகண்டில் உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ லைஃப்பில் வந்து எல்லா நேரங்களுமே இந்த கிரக சூழ்நிலைகள் அமையாது இல்லையா? அப்படி அமையாத சமயத்தில் என்ன பண்ணணுங்கிறத இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் சொல்லியிருக்கேன், அதையுமே கவனத்தில் கொள்ளுங்க. பட் இப்போதைக்கு உங்களுடைய கிரக சூழ்நிலைகளால் உங்களுடைய வியாபாரத்திற்கு மிகுந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் உங்களுடைய வியாபாரத்தில் எதெல்லாம் வந்து உங்களுடைய காசுக்கு வந்து உழை வைத்து கொண்டிருந்ததோ அந்த ஒரு நிகழ்வெல்லாம் இனிமேல் நிகழாது. இந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸு உங்களுடைய செலவினங்கள் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் புதிய வாய்ப்புகள், வியாபார வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? எந்தவித குழப்பத்திற்கும் இடம் கொடுக்காம எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்கு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் இயங்குறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் ஒரு மறுமலர்ச்சியை இந்த நான்கரை மாத காலத்தில் நீங்கள் பார்க்கவே போகிறீர்கள். சுக்கிரனுக்கான இந்த ரொம்ப நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய சனி வந்து நிச்சயம் வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மிதுன ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே வந்து புதன்கிற கிரகத்திற்குரியவர்கள். பொதுவாகவே புதன்கிற கிரகம் வந்து அறிவுக்கான கிரகம். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து படிப்பாளியாகவே இருப்பாங்க. உங்கள் வீட்டு பிள்ளையே எடுத்துக்கோமே, அவங்க நல்லா படிச்சிட்டு இருக்காங்க, இயல்பாகவே புத்திசாலியாக இருக்காங்கன்னா அப்போ அவங்க ஜாதகத்தில் புகன் புதன் வந்து நல்லா வலுத்திருக்காரு, நல்லா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அறிவாளி கிரகத்தை கொண்ட மிதுன ராசியான உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து ஏதேனும் ஒரு வகையில் புத்தி குழப்பம், அல்லது இது நான் செய்யறது சரியா, அல்லது ஏன் இப்படி நமக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த சனி வக்கர பெயர்ச்சி அடையும் பொழுது சனி வந்து உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு அடிப்படையிலேயே எட்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் உடையவர், அஷ்டமாதிபதி. அவர் அந்த அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவது அப்படிங்கிறது, அதுவும் சனி போன்ற ஒரு கிரகம் வந்து அவர் வந்து வக்ரம் அடைவது அப்படிங்கிறது மிகுந்த நன்மைகளை தருவார். அவர் அஷ்டமாதிபதி மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கும் அவர் தான் அதிபதி. அப்போ எந்த இதெல்லாம் புத்தி குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி, ஒரு பய உணர்வை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாமே விட்டு விலகப் போகிறது, மாறப்போகிறது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் துணிஞ்சு இறங்கலாம். இந்த சமயத்தில் ஒரு ஜாப் சேஞ்சாக நீங்கள் தைரியமாக இறங்கலாம். உங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு தொழிலில் இறங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் சார், எனக்கு பயமாகவே இருந்துச்சு, ஆனால் இப்போ என்னமோ தெரில, கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு தைரியம் வருது, இறங்கலான்னு தோணுது அப்படின்னு நீங்கள் ஒரு மனமாற்றத்தை கொஞ்ச நாளாக நீங்கள் விரும்புகிறீங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதற்கு காரணம் இந்த சனி. இவர் வந்து November twenty seven twenty twenty five வரைக்குமே வந்து தன்னுடைய இயல்பு நிலையை விட்டு மாறி ஒரு பின்னோக்கிய பயணத்தை வருவதனால சூரியனை விட்டு மிக தூரத்தில் அவர் வந்து டிராவல் ஆவார். அப்போ அது வந்து இவரை தனித்து இயங்கக்கூடிய ஒரு சக்தியை அது கொடுக்கும். எந்தவித ஈர்ப்பு விசையிலிருந்தும் மிகவும் தள்ளி இயங்குவதனால சனி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருவும் வந்து கூடவே உங்களுக்கு கை கோர்த்து நிறைய நல்லது பண்ண பண்ணுறதுக்கான இடத்துக்கு தான் வந்திருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா அவர் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழாம் வீடு அப்படிங்கிற சொல்லக்கூடிய நட்பு கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தையே பார்க்குறார். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசைங்கிற அளவுக்கு இந்த குருவுமே உங்களுக்கு வந்து நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுங்கிறதெல்லாம் மிக பொன்னான ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் சனியோடைய இந்த எட்டாம் வீட்டு ஒன்பதாம் வீட்டிற்கான அதிபதியான சனி வக்ரம் பெற்று உங்களுக்கு வந்து புதிய ஒரு வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் தரப்போகிறார். அதே மாதிரி உங்களுடைய இல்லங்களில் ஏதேனும் ஒரு மங்கள செய்தி கேட்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்கள் வீட்டு மகனுக்கோ மகளுக்கோ வரன் தேடி நடக்காமல் இருந்துச்சுன்னா அது இப்போ கரெக்டாக அமைஞ்சு வரும். எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக நிறைவு பெறும். அதே மாதிரி வீடு கட்டுவதற்கான வாய்ப்பை எல்லாமே வந்து அல்லது சொத்துக்களை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பை எல்லாமே இந்த காலத்தில் வக்கர காலத்தில் சனி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். ஆனால் இந்த புதன் மட்டும் சமயத்தில் என்ன பண்ணுவார்? ஏன்னா உங்கள் ராசிக்கான கிரகமே அறிவுக்கான கிரகம்னு சொன்னேன் இல்லையா? சமயங்களில் ஒரு பய உணர்வை தருவது இயல்பு தான். இதெல்லாமே நல்லா இருக்குது கேட்குறதுக்கு, பட் ஆனால் நான் வந்து இப்போ இன்னொரு ஜாபுக்கு போயிடலாமா, நான் இந்த இடத்துல ஒரு நல்ல செட்டில் ஆகி ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கேன், இன்னொரு இடத்துக்கு போனால் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த நான்கரை மாதங்கள்ங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ளார போயிடும். மறுபடியும் அடுத்த வாய்ப்பு உங்கள் வாசல் கதவை வந்து தட்டுமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். அதனால் காலத்தே ப பயிர் செய் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ காற்று இப்போ அடிக்குது, உங்கள் காட்டில் மழை பெய்யுது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசிக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி வந்து என்னது பின்னோக்கி வராரா? இப்போ தான் எங்களை விட்டு போனார், ஒரு வழி பண்ணிட்டு போனார், வச்சு செஞ்சார், அஷ்டம சனியாக இருந்து எல்லா சேனல்லையும் ஒன்பதாம் வீட்டுக்கு சனி போயிட்டாரு, ஆஹா ஓஹோன்னாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் பெருசாக தெரியவும் இல்லை. இப்போ என்னடான்னா மறுபடியும் எட்டாம் வீட்டுக்கே வந்து உட்கார்ற அளவுக்கு வராருங்கிறீங்களே அப்படின்னு பயப்படாதீங்க. சனி வந்து முழுமையாக எட்டாம் வீட்டுக்குள்ளார நுழையல. First point. அவர் டிராவல் பண்ணுறது என்னமோ மீனராசிக்குள்ளாரவே தான். அவர் வந்து அப்படி பின்னோக்கி நகர்றாரு, அவ்வளவுதான். ஒன்பதாம் வீட்டில் தான் சனி இருக்க போகிறார். ஆனால் நன்மைகளை அதிகமாக செய்ய போகிறார். ஒன்பதாம் வீட்டிற்கு சனி சென்றவுடன் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் எல்லாமே இன்னும் மெட்டீரியலைஸ் ஆகலை. எங்களால் வந்து அதை வந்து நேரடியாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ அதற்கான வாய்ப்பை உங்களுக்கு மிக சரியாக வழங்குகிறார் சனி பகவான். இப்போ உங்களுக்கு அந்த மாற்றம் வந்து நல்லாவே புரியும். க்ளோஸ் டு the ஹார்ட்னு சொல்லுவாங்க. உங்கள் உள்ளுணர்வாகவே உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் இப்போ வந்து ஒரு நல்ல அலைன்மெண்ட்டுக்கு வர்றது, நல்ல இயங்குவதை உங்களால் வந்து உணர முடியும். ஸோ இந்த காலகட்டத்தை மிக சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடிப்படையிலேயே சனி வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் உடையவர். பெண்கள் என்றால் உங்களுடைய கலத்திர ஸ்தானம், நட்பு ஸ்தானத்திற்கு உரியவர். ஆண்களுக்கு ஏழாம் வீட்டை வகை வரை வகையில் பார்க்கும்போது அது வந்து உங்களுக்கு புதிதாக புதிய அறிமுகங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரப்போகுது. அந்நிய பாஷை பேசுபவர்களால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இவ்வளோ நாள் வந்து உங்கள் கம்பெனியில், உங்கள் ஆஃபீஸில் இருந்த மேனேஜர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல் இருந்திருக்க மாட்டார். பட் எங்கேருந்தோ நார்த்துலேருந்து ஒரு புதிதாக பதவியேற்று அந்த ப அந்த சீட்டில் வந்து உட்கார்றவர் உங்களுடைய ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ணி உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவார். இது மாதிரியான அதிரிபுதிரியான உடனடியாக அதிரடியாக சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த நான்கரை மாதகத்தில் உங்களுக்கு நிகழப்போகுது. பதிமூன்று ஜூலையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமான காலகட்டத்தில் நிகழப்போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுக்கு திருமண ரீதியாக நிறைய தடைகள் ஏற்பட்டு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு விரக்தியான நிலையில், அப்படி உங்களுக்கு வரன் தேடக்கூடிய பெற்றோர்கள் அந்த நிலையில் கூட இருந்திருக்கலாம். பட் இப்போ அந்த கவலைகள்லாம், மனக்கவலைகள் எல்லாமே நீங்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் ஆனதற்கு பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க. அவர்களுக்குமே வந்து இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்கும். மொத்தத்தில் ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள் வந்து நீங்கள் இந்த நான்கரை மாத காலத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு சில பேருக்கு ஜாக்பாட் மாதிரி நீங்கள் எதிரே பார்க்காத ஒரு சொத்து பத்து வந்து சேருவது, நிலப்புலன்கள் வந்து சேருவது, என்றைக்கோ எப்பயோ உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ வாங்கி வச்ச சொத்து பத்திரம் கிடைக்கும், அல்லது ஒரு ஷேரு பாண்டு கிடைக்கும். இன்றைக்கி போய் பார்க்கும்போது அந்த ஷேர் வந்து நல்லா அப்ரிஷியேட் ஆகி பெரிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும், அல்லது அந்த செல்வம் உங்களுக்கு அசையா சொத்தாக வந்து சேரும். ஸோ அதற்கான ஒரு மிகச்சிறந்த காலகட்டமாக இது இருக்குது. நீங்கள் வந்து அஷ்டம சனி நமக்கு இருந்துச்சு, கஷ்டப்படுத்துனுச்சு, பாக்கியத்துக்கு சனி வந்தார், அப்படி ஒன்றும் நல்லது பண்ணலை அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் எந்த பிரயோஜனமாச்சும் இருக்கா? ஆனால் இப்போ காலம் நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன். உறுதியாக நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு முன்னுரிமை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுடைய எஃபர்ட்ஸை போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நன்மைகளை வாரி வாரி அள்ள முடியும். கூடுதலாக கடகத்திற்கு குருவோடைய சஞ்சாரமும் அடுத்தடுத்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை செய்யுது. ஏற்கனவே குரு வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை எல்லாம் பார்வையிட்டு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தது வந்து உங்கள் ராசியின் மீதே அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையெல்லாம் பார்க்க போகிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஓவராலாக சொல்கிறேன், ரொம்ப பாசிட்டிவான பீரியடுக்குள்ளார போகிறீங்க. இந்த கோல்டன் பீரியடை மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்ம ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி உங்களுக்கு துவங்கி இருந்துச்சு. கரெக்டாக சொல்லணும்னா அஷ்டம சனி துவங்கி போச்சுடா, நம்ம லைஃப்பில் ஏற்கனவே வந்து ஒன்றும் பெருசாக நடந்தில்ல, இப்போ இது வேற சேர்ந்துக்குச்சா அப்படின்னு நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் இப்போ சனி வந்து உங்களுக்கு பெரிய ரிலீஃபை தரார். சனி வந்து இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் அவருடைய அந்த இல் எஃபெக்ட்ஸ், அதாவது எதிர்மறையான பலன்கள் அப்படிங்கிறது குறைந்து உங்களுக்கான நல்ல பலன்களை அதிகப்படுத்தி தரப்போகிறார். ரொம்ப பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் நடக்கும். அடிப்படையிலேயே சனி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உடையவர். ஆறுங்கிறது என்ன? ருண ரோக சத்ரு. ருணம்னா வந்து கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரிகள். இந்த மூணு விஷயமே உங்கள் லைஃப்லேருந்து ஒளிந்தால் எப்படி இருக்கும்? மொத்தமாக இந்த மூணு விஷயம் ஒருத்தவங்களோட லைஃப்லேருந்து காணா போகுது அப்படின்னா அவங்கள மாதிரி ஹாப்பியஸ்ட் பர்சன் யாராச்சும் இருக்க முடியுமா? ஒரு பக்கம் கடன் சிக்கல் இல்லாமல் வருவாய் நல்லா இருக்குது, அதை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த உடல் வலிமை இருக்குது, எதிரிகளே இல்லை அப்படிங்கிறது ஒரு வசந்த காலம் மாதிரி இல்லையா? அப்போ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை சனி உருவாக்குறதுக்கு இங்கே வந்திருக்காரு, இந்த வக்கரப்பெயர்ச்சி சூழலில் வந்திருக்காரு. அப்படிங்கும்போது ஏன்னா சனி வந்து தன்னுடைய இயல்பை விட்டு மாறுபாடான பலனை தரப்போகிறார். அடிப்படையிலேயே அவர் உங்களுக்கு எதிரி, அப்பாவும் பிள்ளைக்கும் ஆகாதது மாதிரியான ஒரு தன்மை உடையவர் தான் இந்த ஒரு சூரியனும் சனியும். அந்த அளவுக்கு ஒரு எலியும் பூனையுமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல யார் எதிரியோ அவர் வலு விளக்குறது வந்து நல்லது இல்லையா? அது மாதிரி சனி வந்து வக்ரம் அடையும் பொழுது தன்னுடைய இயல்பான பலன்களை விட்டு மாறுபாடான நல்ல பலன்களை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இப்போ கூடுதலாக உங்களுக்கு வந்து குருவுமே பதினோராம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து அவர் ஒருத்தர் தான் நல்லது பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். இப்போ கூடுதலாக சனியும் வந்து இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தரார். மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க, நிறைய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கலாம். குறிப்பாக எந்த ஏரியா எந்த அல்லது எந்த மாதிரியான விஷயங்களில் எனக்கு நன்மை வந்து சேரும் சார் அப்படின்னா, முக்கியமாக நான் சொன்னது அந்த ருணரோக சத்திரஸ்தானத்தில். இன்னொன்று, வரன் அமையாதவர்களுக்கு, அதாவது திருமணமே எனக்கு கைகூடி வரலை, எங்கள் வீட்டில் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் இது வரைக்கும் எனக்கு மேரேஜே அமையலை அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இப்போ உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்கும், மங்கள நாணயம் ஒலிக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக இது இருக்குது. நீங்கள் வந்து மைண்ட் லெவலில் இருக்கக்கூடிய பிளாக்கை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. எனக்கு இவ்வளோ நாள் நல்லது நடக்கலை, இப்போ மட்டும் நடந்துருமா அப்படிங்கிற கொஷினை மட்டும் தூக்கி எறிஞ்சிருங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து இது ஒரு பாசிட்டிவான காலகட்டம் தான். நீங்கள் உங்களுடைய வெற்றியை நோக்கி எழுந்து ஓடுவதற்கு உங்களுடைய மைண்டை வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொன்னாலே உதிக்கக்கூடிய அல்லது ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய கிரகம் தான். இங்கே சிம்மத்திற்கான உங்களுடைய அதிபதியே சூரியன் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ரைசிங் ஸ்டாராக நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாள் இருந்தது ஒரு இருட்டு மாதிரி உங்களுக்கு தோணி இருந்தாலும் அது வந்து விடிய காலை இருட்டு மாதிரி தான். இப்போ விடிய காலையில் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெளிச்சத்தை நோக்கி எப்படி அந்த சூழ்நிலை போகுதோ மாறுதோ அது மாதிரி இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வெளிச்சத்தை தர காத்திருக்கிறார். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக மைண்டில் வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன இடங்கள்ல உங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்குது. கன்னிராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தந்துவிடும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே மிகவும் அதிகமாக அடி அதிகப்படியான நன்மைகளை பெறக்கூடிய ராசிகளில் கன்னிராசியும் இருந்துச்சு தான். ஆனால் இந்த சனியோடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அது வக்ர சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து ஏதேனும் கெடுதல்களை உருவாக்கிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி எதுவும் உருவாக்கிடாது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டில் நின்றுக்கிட்டு இருக்கார் இப்போதைக்கு. அவர் வந்து அப்படி ரிவர்ஸில் வர மாதிரி வராரு. அவர் ஆறாம் வீட்டுக்கெல்லாம் போயிடலை, ஏழாம் வீட்டிலே தான் நிற்க போகிறார். பட் அவர் ஏழாம் வீட்டில் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு வேறு விதமான பலன்களை ஏற்படுத்த போகிறாருங்கிற தன்மையில் இருக்குது. சனி அடிப்படையிலே உங்களுக்கு யார் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் உடையவர். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானம், ஆறாம் வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானமான உங்களுக்கு ருணரோக சத்துருஸ்தானமாக வரும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தான் ஏற்படுத்த காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த சனி வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் கொடுத்துருப்பார் லைஃப்பில். இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து கலத்திரஸ்தானமும் கூட. கரெக்டாக அப்போ தான் வந்து எல்லா மேரேஜ் அலையன்ஸ் எல்லாம் கூடி வந்திருக்கும். ஏழாம் வீட்டுக்கு சனி வந்து உட்காந்து திடீர்னு ஒரு கட்டையை போட்டிருப்பார். ஒரு ஸ்பீட் பிரேக் போட்டது மாதிரி எல்லாம் தடங்களாகி நின்றுருக்கும். உங்களுக்கே கூட மனம் வந்து விரக்தி அடைஞ்சிருக்கும். இது என்னடா எல்லாம் கூடி வந்துச்சு, திடீர்னு இப்படி ஸ்டாப் ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் நடந்துருச்சேன்னு மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருமேகங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கான நன்மையான காலகட்டம் உதிக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவது, அது நட்பு ஸ்தானமும் கூட. ஏன்னா யார் ஒருவருக்கு மிகச்சிறந்த நண்பர்கள் அமையிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு கெடுதல்கள் நடந்தாலுமே அவங்கெல்லாம் கூட இருந்து காப்பாற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்கு அது போன்ற ஒரு நிகழ்வு இப்போ நிகழுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை யாராச்சும் கவுக்கணும்னு நினச்சிருந்தா கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து அந்த பாலிடிக்ஸ்லேருந்து உங்களை காப்பாற்றுவார். இது மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, நீ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். இதே வியாபாரத்தில் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய போட்டியாளரே வந்து எப்பா இந்த சமயத்தில் இந்த பொருளை வாங்கிடாத, அதனுடைய விலையெல்லாம் கீழே உழப்போகுதுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் அவர் வந்து உங்களை கைட் பண்ணுவார். ஸோ இது எல்லாமே வந்து இந்த நான்கரை மாதங்கள் நடக்கும். மறுபடியும் அந்த பழைய ஸ்பீட் பிரேக்கெல்லாம் வரதான் போகுது. பட் இந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான அமைப்பு உருவாயிருக்கிறதுனால அதை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி கன்னி ராசியுமே வந்து புதனுக்கான ஒரு அமைப்பை கொண்ட புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசியாக இருக்கிறதுனால எப்பெல்லாம் உங்கள் மைண்டில் ஒரு பய உணர்வு வருதோ அப்போ அதை தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து எதெல்லாம் கெடுதல் செய்யுமோ அவ் அவ்வளோ வலிமை மிக்க கிரகங்களே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல வந்திருக்காருங்கும்போது அனாவசிய பயங்களுக்கு தயவு செய்து இடம் கொடுக்காதீர்கள். இந்த டயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். ஏன்னா இன்னொரு பக்கம் குரு வந்து உங்களுக்கு அவர் உங்களுடைய ராசியிலே தான் போய் உட்காந்துருக்காரு. இன்னொரு புதனுக்கான மிதுனத்தில் போய் உட்காந்துருக்காரு. ஸோ குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு வந்து இருக்கவே போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ நீங்கள் இந்த டயத்தில் எந்த அளவுக்கு முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் நெக்ஸ்ட்டு போ அடுத்த வருஷம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறத உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது சனி வக்ர பெயர்ச்சிக்கான பொது பலன்கள். இந்த பலன்கள் நிறைய நன்மையை செய்யக்கூடிய வகையில் தான் ராசினருக்கு உங்களுக்கு அமைந்திருந்தாலுமே கூட இதில் எத்தனையோ பேருக்கு சனி நல்லது பண்ணணும்னு எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க சார், ஆனால் எனக்கு ஒன்றுமே நல்லது நடக்கிற மாதிரி தெரியலையே, எனக்கு எல்லாமே வந்து ரிவர்ஸில் தான் போகுது. ஆனால் யூடியூப்பில் சேனலில் பேசும்போது ஆஹா ஓஹோங்கிறாங்க ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு ஜோதிடர்களும். அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறேன். உங்களுடைய பெயர் வந்து சரியாக அமைந்திருக்கணும் இதில். ஏன்னா நீங்கள் பிறந்த பொழுதே உங்களுடைய பிறப்பு தேதி ஒரு வகையான பலன்களை உங்கள் லைஃப்பில் தரும், பிறந்த தேதியின் கூட்டு எண் ஒரு வகையான பலன்களை தரும். இப்போ இந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கும், திருப்பி மாறிடும், மறுபடியும் வேற ஒரு சுழற்சி வரும். அப்போ கிரகங்களை கையால் பிடிச்சி நமக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி நிறுத்தி வச்சிட முடியுமான்னு கேட்டால் அது முடியவே முடியாது. கிரகங்கள் அது அதனுடைய வட்டத்தில் சுற்றும், சுற்றும் போது நல்லதோ கெட்டதோ பண்ண போகுது.
ஆனால் உங்களுக்கு நாள் முழுக்க காலம் முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு எண்கணித ரீதியாக உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருந்தால் அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடல் வந்து ஒரு மிஷின் மாதிரி, ஒரு இயந்திரம் மாதிரி. அதை இயக்கக்கூடிய எரிபொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அமையக்கூடிய பெயர். இது எதை வைத்து நான் இவ்வளோ ஊர்ஜிதமாக சொல்ல முடியுதுன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸை கூட வந்து எண் கணிதத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில குறிப்பிட்ட பாசிட்டிவான எண்களில் ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணுறதாகட்டும், ஒரு சேட்டலைட்டு விஷயத்தில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், அதை நிர்மாணிப்பதற்கு முடிவு பண்ணக்கூடிய விஷயங்களே ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறாங்க அந்த தேதியெல்லாம். ஸோ அந்த அளவில் ஒரு பெயர் ஸ்ட்ராங்காக உங்களுடைய பிறந்த தேதிங்கிறது என்னது, ஒரு நம்பர் தானே. அப்போ பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுங்கிறது என்னது, ஒரு நம்பர் தானே. ஸோ அந்தந்த நம்பர்களுக்கு தகுந்தாப்புல உங்கள் பெயரை அமைத்து கொள்ளும் பொழுது நிச்சயம் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள் வாழ்க்கையில். ஆனால் அதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அது இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம் மட்டுமல்ல, உங்கள் லைஃப் லாங்குக்குமே உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். ஏன்னா இதில் ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, ஏற்றுக்கொள்ள முடியிற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஜெயித்த மனிதர்களுடைய இயற்பெயரை நீங்கள் பாருங்கள். சரவணன் இருந்தது வரைக்கும் ஜெயிக்காத ஒரு நபர் சூர்யாவானதுக்கு அப்புறம் ஜெயிக்கிறார். திலீப்பாக இருந்தது வரை அவருடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காதவர் அவர் வந்து ஏஆர் ரஹ்மானா மாறும்போது ஜெயிக்கிறாரு, வாய்ப்பு கிடைத்து. நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சூப்பர் ஸ்டார் சிவாஜி ராவா இருந்தது வரைக்கும் கண்டக்டராக இருந்தவர் ரஜினிகாந்தா மாறும்போது எப்படிப்பட்ட ஒரு இமாலய வெற்றி அடைந்தார் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி பெயருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. வேண்டும் என்பவர்கள் உங்களுடைய பெயரை பிறந்த தேதியை செக் பண்ணிக்கணும்னா கன்சல்டேஷனாக நீங்கள் நம்ம சேனலை அணுகி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.